வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்மோட மாடி தோட்டத்தில் இருக்கிற வித்தியாசமான அடினியம் செடிகளோட Caudex பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். மற்ற செடிகளுக்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு அப்படின்னா இந்த அடினியத்தோட வித்தியாசமான Caudex அப்படின்னு தாங்க சொல்லுவேன். நம்ம ஒரு மனிதரை அடையாளப்படுத்தணும் அப்படின்னா அவங்களோட பேர் சொன்னோடனே அவங்களோட முகம் நமக்கு ஞாபகம் வர்ற மாதிரி தாங்க. ஒவ்வொரு அடினியம் செடிகளுக்குமே ஒரு வித்தியாசமான Caudex இருக்குங்க. அதனால தான் நம்மக்கிட்ட எவ்வளவு அடினியம் செடிகள் இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு செடிக்கு பாதிப்பு வந்தால் கூட நம்மளால் அதை தாங்க முடியறதில்ல. இந்த செடி பாருங்கள், பூவுமே வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. சிங்கிள் பெட்டலாக இருந்தால் கூட ஒரு லைட் கலரில் ரொம்ப அழகாக இருக்கும். அதோட Caudex பாருங்கள், ரொம்ப வித்தியாசமாக ரொம்பவே அழகாக இருக்கும். இது வந்து நான் கொஞ்சம் வந்து இதை கம்பி கட்டி வளைச்சி தான் நான் வச்சுருக்கிறேன். இப்போது வந்து நமக்கு அந்த ஷேப் வந்தோடனே நம்ம அந்த கம்பியெல்லாம் எடுத்து விட்டுறலாம். இப்போ எடுத்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இது பாருங்கள், ஒரு குட்டி பாட்டில் தாங்க வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி மண்ணுக்குமே குறைவாக தான் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இதை நான் வந்து கொஞ்சம் பெரிய பாட்டுக்கு அடுத்து மாற்றி வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அப்படி மாற்றி நடும்போது நான் அதை உங்களுக்கு ஒரு வீடியோவே போடுறேன். இதுவுமே வந்து மேலே வந்து கம்பி கட்டி வச்சுருந்ததாங்க. இப்போ நான் எடுத்து விட்டாச்சு இதை. இது பாருங்கள், ஒரு சிங்கிள் பெட்டல் தாங்க. ரொம்ப அழகான ஒரு ஒயிட்டு, லைட்டாக வந்து லெமன் எல்லோ வந்து கலந்து டபுள் கலர் மாதிரி இருக்கும் அந்த இதழ்களில். உள்ளேயுமே வந்து அந்த ஒரு எல்லோ கலர் வச்சு ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த பூ. அதோட செடி பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு ஷேப் தான் இதுவுமே. இதில் நான் வந்து ஒரு ரெட்டுமே வந்து சிங்கிள் பெட்டல் வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேங்க ரெண்டு கிளையில். இதெல்லாமே நான் வந்து பிரான்ச்செலாம் கட் பண்ணி விட்டுருக்கணும், ஆனால் செய்யலை. இது பூக்கள் வச்சதால் இது பூத்து முடித்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து நல்லா கட் பண்ணி நேராக வந்து கம்பியெல்லாம் கட்டி வந்து இந்த கிளைகளை நேராக வச்சோன்னா இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது பூத்து முடித்ததுக்கப்புறமா அது செய்யலாம். இந்த செடி பாருங்கள், இது வந்து ஒரு ஒயிட் அடுக்குதாங்க. இது நான் வந்து நிறைய வந்து பூக்கள் வச்சு நிறைய வீடியோக்குள்ளே காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி எல்லோ கலரில் தான் பூக்குது. ரொம்ப அழகான ஒரு பூ வைக்கிற செடி தாங்க. இதுவுமே இந்த ஷேப்பில் பாருங்கள், வித்தியாசமாக ரொம்ப அழகாக இருக்குது. இந்த செடி பாருங்கள், ஒரு டிராகன் படுத்திருக்கிறது மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே நிறைய கிளைகள் வச்சுருக்குது பாருங்கள். இதுவுமே வந்து ஒரு எல்லோ கலரில் பூ வைக்கக்கூடிய ஒரு செடி தாங்க. அப்புறம் பியூர் ஒயிட்டாக மாறிடுது. இது பாருங்கள், இப்போ வந்து லைட்டாக ஒரு பிங்க் கலரில் இந்த பூ இருக்குது. ஃபோனில் தெரியுதா என்னன்னு தெரியல, நேரில் பார்க்கும்போது அந்த ஒரு லைட் பிங்கோட ரொம்ப அழகாக இருக்கும்.
இதில் கூட பாருங்கள், நம்ம அடுத்து ரீபாட் பண்ணும்போது இந்த வேர் இதெல்லாம் வந்து கட் பண்ணிட்டோம்னா இன்னுமே ஒரு ஷேப் கிடைங்க. இதை நேராக வச்சு நம்ம நட்டோம்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம ஒவ்வொரு முறையுமே வந்து அதை மண்ணிலேருந்து எடுக்கும்போதும் அதோட வடிவத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை வந்து நட்டு வச்சுக்கலாம். இதுவுமே பூத்து முடிச்சதுக்கப்புறமா இதெல்லாமே நம்ம வெளியில் எடுத்துட்டு கிளைகள்லாம் வெட்டிட்டு நடும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து ஒரு எல்லோ கலர் இதில் நான் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேங்க. இதுவுமே கொஞ்சம் வித்தியாசமான கலரு, ஒரு நார்மலாக தான் இருக்குது, ரொம்ப இதாக இருக்காது Caudex வந்து, இருந்தாலுமே ஒரு அழகாக தான் இருக்குது அப்படின்ட்டு நான் இந்த மாதிரி நட்டு வச்சுருக்கிறேன். இந்த செடியோட Caudex பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். இது பாருங்கள், நிறைய கிளைகள் வச்சு இது ஒரு எல்லோ அடினியம் தாங்க. நல்ல நிறைய அடுக்காக வைக்கும். நிறைய பூக்கள் இருந்தப்போ நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ பூக்கள் எல்லாமே உதிர்ந்துடுச்சுங்க. கிளைகள் கூட எவ்வளவு கிளைகள் வச்சுருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த கேடக்ஸோட வடிவம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே நம்ம அடுத்து ரீபாட் பண்ணும்போது இன்னுமே மேலே எடுத்து வச்சோம்னா இதெல்லாம் வந்து இன்னும் மேலே வந்துருங்க. பார்க்குறதுக்கு இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த குட்டி செடி பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு இதுதான். இது நான் வந்து வளைச்சி நான் கல் வச்சு தாங்க வச்சுருக்கிறேன். நார்மலாக இருக்கிற ஒரு செடியை தான் நம்ம இது மாதிரி நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வளைச்சி வச்சு எடுக்கலாம். பக்கத்தில் ஒரு களை செடி இருக்குங்க, அது கூட பசுமையாக இருக்கிறதால நான் எடுக்கலை, அப்படியே விட்டுட்டேன். இதுவுமே வந்து கொஞ்ச நாள் கழித்து நம்ம கொஞ்சம் பெரிய தொட்டிக்கு மாற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த செடி பாருங்கள், இதோட Caudex வந்து இதுவுமே நல்ல ஹைட்டாகவும் இருக்குதுங்க. கிளைகள் பாருங்கள், நல்ல உயரமாக வளர்ந்து நிறைய கிளைகள் வச்சு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த செடியோட பின்பக்கம் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மிருகம் நின்றுட்டு இருக்கிறது மாதிரி இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இதில் நான் வந்து கிராஃப்டிங் பண்ணி தாங்க வச்சுருக்கிறேன் எல்லா கிளைகளிலுமே. ஒரு கிளை மட்டும் இன்னமும் கிராஃப்டிங் பண்ணலை. இதோட ஒரிஜினல் பூ எப்படி இருக்கும் அப்படின்னா வெடிச்சு தாங்க வருது. அதனால தான் இதில் நான் வேறு கலர்லாம் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். இந்த பூ பாருங்கள், ரொம்ப அழகானது. இது ஒரு ஹர்வியோரால் வாங்கின ஒரு பூ தாங்க. அதை இதில் நான் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். 2 கிளையில் நான் இது கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். அது இல்லாமல் நிறைய ரெட் அடுக்குமே பண்ணியிருக்கிறேங்க. அதுவுமே பாருங்கள், மொட்டுகள் நிறைய இருக்குது. இது பூக்கள் வைக்கும்போது நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். அடுத்ததாக இந்த செடியோட Caudex பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். இதுலேயுமே நான் வந்து ஒயிட்டும் ரெட்டுமா வந்து 2 கலர் வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். இந்த செடி பாருங்கள், இதுவுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நான் ஒரு போன்சாய் மாதிரி குட்டியாக தாங்க கட் பண்ணி கம்பி கட்டி வளைச்சி வச்சுருக்கிறேன். இதில் வந்து 3 கிளைகள் வச்சுருக்கோம். இது வந்து அழகாக பூக்கள் வைக்கும். இது நல்லா வாடிடுச்சுங்க, ஒரு 10 நாள் கிட்ட ஆயிடுச்சு இந்த பூ வச்சு. இது பூ வந்து நல்லா டார்க் ரெட்டு, ஓரத்தில் பிளாக் கலரில் ரொம்பவே அழகாக இருக்கும்.
அப்படியே பக்கத்தில் பாருங்கள். இது வந்து நேற்று நான் வந்து 4 கலரில் பூக்கள் வச்சு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். ரொம்ப வந்து இதில் நிறைய பேர் வந்து எனக்கு நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்லேயுமே மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இது உண்மையிலே 5 கலர் இதில் இப்போ இருக்குதுங்க. இது ஒரு கலரு. இந்த பிங்க் பாருங்கள், 2 பூ இருக்குது பாருங்கள். இது ஒரு கலரு. இந்த ரெட்டு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு கலரு. இது வந்து பர்பிள் தாங்க. இது வந்து நல்ல ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால் வாடிடுச்சு, அந்த கலர் வந்து பேட் ஆயிடுச்சு. இந்த மேலே இருக்கிற கலர் வந்து ஒரு வேறு கலர் தாங்க. ஆனால் இதுவும் இந்த பூவும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து 4 கலர்னு தான் போட்டிருந்தேன். 5 கலரில் பூ இருக்குதுங்க. இன்னுமே நிறைய கலர்ஸ் இதில் இருக்குது. பூக்கள் வைக்கும்போது நான் காமிக்கிறேன். இந்த செடியோட Caudex பாருங்கள், இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். இது ரொம்ப ஹைட்டாக போகுதுங்க. இதெல்லாம் வெட்டி விடணும். நான் இது வந்து வேறு ஒரு ஷேப்புக்காக கம்பி கட்டி வச்சுருந்தேன், அது சரியாக வரலை. இதை நம்ம வெட்டி வளர்க்கலாம் அப்படின்ட்டு விதை இருக்கிறதால இது வந்து விதையெல்லாம் வச்சு முடித்ததுக்கப்புறம் நம்ம இதை வெட்டிக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்கிட்ட இருக்கிற வித்தியாசமான Caudex உள்ள அடினியம் செடிகளை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இன்னமும் கொஞ்சம் செடிகள் இருக்குதுங்க. அடுத்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நிச்சயமாக நான் அதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த செடிகள் எல்லாமே எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.